ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம வீட்டு செடியில் பூத்த ஃபஸ்ட்டு பன்னீர் ரோஸுங்க. அது மொட்டு வச்சும்போது காமிச்சிருப்பேன். இப்போ பூத்துருச்சு பாருங்கள். நல்லா பட்ரோஸ் கலரில் இருக்குது, வாசம் கும்முன்னு இருக்குதுங்க. இதோட லென்த்தை காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வளர்ந்து மொட்டு வச்சுருக்குன்னு. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோலையும் காமிச்சிருப்பேன், இப்பயும் காமிக்கிறேன் பாருங்கள். கீழேருந்து வளர்ந்து இவ்வளோ நீளம் வந்து இப்போ தாங்க ஃபஸ்ட்டு மொட்டு வைக்கிது. நம்ம மொதல் வச்சுருந்த பன்னீர் ரோஸ் டேமேஜ் ஆயிருச்சு, அதனால தூக்கி போட்டாச்சு. ஸோ ரெண்டாவது இப்போ வாங்கி வச்சது தான் இது. ஸோ இப்போ தான் இது மொட்டு வச்சு இப்போ மலர்ந்துருக்கு. ரொம்பவே ஹாப்பி தாங்க. அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கற்பூர வெத்தலை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். ரெண்டு வகையான வெத்தலை இருக்குது அப்படின்னு. அந்த வெத்தலையில் பாருங்கள், ரெட்டை வெத்தலையாக இன்றைக்கி வளர்ந்துருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. சரி, உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் அதையும் காமிக்கிறேன். அடுத்து நம்மளோட நாட்டு வெத்தலை ப்ரூன் பண்ண பிறகு இப்போ நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு தான் வளர்ந்துருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நல்லா வளர்ந்து மேலே ஏறின பிறகு கொடி கட்டி விட்டுறலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.